மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக பொருளாதாரத்தில் மீண்டும் ஒரு அதிர்ச்சி. அமெரிக்கா தனது வாகன வரிகளை உயர்த்தியுள்ளது. ட்ரம்ப் தலைமையில் வெளியான புதிய அறிவிப்பு என்னென்ன அப்படின்னா, சில ட்ரக்குகள் மற்றும் வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரை வரி. ஆனால் அதே நேரத்தில் ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெறும் பதினைந்து சதவீதம் மட்டுமே என்கிறார்கள். இது உண்மையா இல்லையா, அதை இப்போ தெளிவா பார்ப்போம். முதலில் பதினைந்து சதவீதம் என்ற இந்த இந்த எண் வந்து எல்லாரையும் ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிடுச்சு. வெள்ளை மாளிகை கூறியது என்ன அப்படின்னா, ஜப்பான் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பழைய வர்த்தக ஒப்பந்தங்களின் கீழ் சில கார் வகைகளுக்கு பதினைந்து சதவீதம் அடிப்படை வரி விதிக்கப்படும். அதாவது எல்லா வாகனங்களுக்கும் இல்ல, சில குறிப்பிட்ட வகைகளுக்கே இது பொருந்தும். இது ஒரு ஒப்பந்த அடிப்படை வரி மட்டுமே. ஆனா அந்த இலகு ரக ட்ரக்குகள் எனப்படும் லைட் ட்ரக் அவங்க அதுக்கு, அதாவது சிறிய சரக்கு வாகனங்கள் அது வந்து இதுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, சிக்கன் டாக்ஸ்னா என்ன? இதுதான் வந்து உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான புள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அமெரிக்கா சிக்கன் டாக்ஸ் என்ற பெயரில் ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை என்ற இதை அறிமுகப்படுத்துறாங்க. அதன்படி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அந்த லைட் ட்ரக்குகள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படுகிறது. இந்த வரி இந்த விதி இன்று வரை தொடரப்பட்டிருக்கிறது. அதனால்தான் ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகள் கூட அந்த இலகு ரக ட்ரக்குகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் போது இந்த இருபத்தி ஐந்து சதவீதம் வரி தவிர்க்க முடியாது. ஆக ட்ரம்ப் அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவில் உற்பத்தி செய்யுங்கள் என்ற கோஷத்தை வலுப்படுத்துவதுதான். அதாவது வெளிநாட்டிலிருந்து வாகனங்களை வாங்காதீங்க, நம்முடைய நாட்டில் தயாரிக்கப்படும் வாகனங்களை வாங்குங்க என்பதுதான் அவருடைய அரசியல் நோக்கமாக பார்க்கப்படுகிறது. இதன் விளைவாக வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் வாகனங்கள் அமெரிக்காவில் விலை உயர்ந்துவிடும். இது உலக பொருளாதாரத்துக்கு எந்த வகையில பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, ஒரு நாட்டின் வரி கொள்கை இன்று உலக சந்தையை முடுக்கிவிடும் நிலை வந்துவிட்டது. அமெரிக்கா இப்படியாக வரிகளை உயர்த்தும் போது ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றிய வாகனங்கள் விலை உயர்ந்துவிடும். அமெரிக்க நிறுவனங்கள் தங்களது உள்ளூர் உற்பத்தியை பெருக்க முயற்சிக்கும். ஆனால் இதன் விளைவாக இந்த உலக வர்த்தகத்தோட அந்த செயின் வந்து ஒரு ஈக்குவலா இருக்காது. ஏனெனில் ஏன்னா ஒரு பெரிய பொருளாதார நாடு வரிகளை திடீரென உயர்த்தும் போது மற்ற நாடுகளுக்கும் அது வந்து அதோட எதிர்வினை காட்டும். இதைத்தான் நம்ம வந்து ட்ரேட் வார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே நாம சிந்திக்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ட்ரம்ப் இதை அரசியல் சதியாய் செய்கிறாரா அல்லது உண்மையில் அமெரிக்க உற்பத்தியை காப்பாற்ற முயல்கிறாரா? இது ஒரு புறம் அமெரிக்க பொருளாதாரத்தை தற்காலிகமாக வலுப்படுத்தலாம். ஆனால் நீண்ட காலத்தில் உலக சந்தையையும் நம் போன்ற வளர்ச்சியடைந்து வரும் நாடுகளையும் பாதிக்கும் வாய்ப்பு அதிகம். அதனால் நாம் நாம இப்போ நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அமெரிக்காவின் வரி உயர்வும் ஜப்பான் ஐரோப்பிய ஒப்பந்தங்களும் ஒரே களத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் உலக வர்த்தகம். இதற்கு இடையில் இந்த பதினஞ்சு சதவீதம் என்றது வந்து ஒரு மாயை மாதிரி தான். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன நண்பர்களே? ட்ரம்ப் எடுத்த இந்த நடவடிக்கை உலக பொருளாதாரத்திற்கு நல்லதா கெட்டதா? உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.